முழங்கால் வலிக்கு ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ்னு துண்டை மடக்கி அடியில் வச்சு செய்யறது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். முழங்கால் வலி எக்ஸசைஸ்லேயே ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் மாதிரி இன்னும் பல எக்ஸசைஸ் இருக்குது. அதெல்லாம் செஞ்சாலே க்யூர் ஆயிரும். முழங்கால் வலிக்கு வெறும் முழங்காலுக்கு எக்ஸசைஸ் செய்யாமல் இடுப்பு கீழே இருக்கிற குவாட்ரிசெப்ஸை ஃபுல்லாக ஸ்ட்ரென்த் பண்ணுறது தான் ரொம்ப தீர்வாக அமையும். கூடவே ஹாம்ஸ்ட்ரிங் அண்ட் காஃப் மசில்ஸ் எல்லாம் லோவர் லிம்பில் இருக்கிற எல்லா மசில்ஸையும் ஸ்ட்ரென்த் பண்ணுறது ஒரு முக்கியமான தீர்வாக அமையும். முழங்கால் வலிங்கிறது நிறைய நோய் இருந்த போதிலும் மெயினாக நீ ஸ்ட்ரெயின், முழங்காலில் ஜஸ்ட் ஸ்ட்ரெயின் ஆயிருது. அதை தவிர ஏதாச்சும் பாஸ்ட் வந்து ஒரு ACL, PCL, anterior cruciate ligament, posterior cruciate ligament, medial meniscus, lateral meniscus, இது மாதிரிலாம் டேர் ஆகிருக்கிறது, பிஞ்சு போகிறது, இதனால் வர்ற வலி. இது வந்துட்டு சர்ஜரி பண்ணியோ இல்லை வந்து கன்சர்வேட்டிவாக ட்ரீட்மெண்ட் எடுத்தோ அதுக்கப்புறம் வந்து செகண்டரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், அதனால் ஒரு உள்ளுக்குள்ள நீர் கோர்த்துட்டு இன்ஃப்ளமேஷன் சேர்ந்துட்டு வலிக்கிறது அதுவாக இருக்குது. நிறைய நேரத்தில் சில நேரத்தில் நீ வந்து ஒரு அந்த ஷாக்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரினாலையா இருக்குது. நிறைய நேரத்தில் முழங்கால் வலி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீயாக இருக்குது, முட்டி தேய்மானமாக இருக்குது, முட்டிக்குள்ள நீர் கோர்த்துக்கிட்டு அந்த சைனோவில் ஃப்ளூயிடு அந்த HCl குளுக்கோசமின்லாம் இருக்குது. ஒரு கிரீஸ் மாதிரி ஒரு திரவம் இருக்குது, அதுதான் சைனோவில் ஃப்ளூயிடு. அதுக்குள்ள கண்டென்ட் வந்து ஹைட்ரோக்ளோரிக்கும் அப்புறம் இது HCl and glucosamine அப்படிங்கிறது இருக்குது. அந்த கண்டென்ட் வந்து டீஜெனரேட்டிவ் டிசீஸ்னால ஏஜ் ஆக ஆக முடி வெள்ளையாகிற மாதிரி சொட்டையாகிற மாதிரி உள் உறுப்புகளும் தேஞ்சு போகும். அது மாதிரி தேய்மானம் ஆயிட்டு முழங்கால் வலி வருது. இதை தவிர முழங்கால் வலி எதுல எல்லாம் இருக்குன்னா நான் சொன்ன மாதிரி இன்ஜூரினால வந்திருக்குது. சிலருக்கு டைல்ஸ், மார்பிள்ஸ், கிரானைட்ல எல்லாம் வெறுங்காலில் நடக்கிறதுனால, சிலருக்கு வெயிட்னால, சிலருக்கு தைராய்டோட காம்ப்ளிகேஷன், ஒரு சிலருக்கு வந்து இது சுகர்னால கூட வந்திருக்குது. சுகரோட காம்ப்ளிகேஷன், அது சுகர் நிறைய ஜாயின்ட்ஸ் எல்லாம் பாதிக்கும். சிலருக்கு ஒபிசிட்டி, நான் சொன்ன மாதிரி வெயிட்டு, சிலருக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால, இது மாதிரி நிறைய ரீசன்ஸ்னால முழங்கால் வலி வருது. ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீயும் வருது, primary or secondary osteoarthritis knee. இதை தவிர செரவாங்கின்னு சொல்கிற ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னாலையும் சம்டைம்ஸ் வரும். ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் சின்ன ஜாயிண்ட்டை தான் மெயினாக பாதிக்கும், சம்டைம்ஸ் பெரிய ஜாயிண்ட்டையும் பாதிச்சிரும். பாலி ஆர்த்ரைட்டிஸ்னு எல்லா ஜாயிண்ட்லேயும் வலி வர்றதுனால வருது. இதை தவிர நம்ம வாழ்க்கை முறையினாலையும் வருது. அதாவது மனநிலையில் வந்து மன அழுத்தமோ சோகமோ கோபம் அது மாதிரி இருக்கிறதுனால வருது. அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தால் இந்த நோய்களை எல்லாம் நம்ம தடுக்கலாம். இதை தவிர என்னென்னத்தில் இந்த மாதிரி முழங்கால் வலி வரலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரொம்ப தூரம் பேர் ஃபுட்டோட ரொம்ப நடக்கிறதுனாலையோ இல்லை செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் சுத்தமாக நடக்காமல் இருக்கிறதுனாலையோ வரலாம். எப்பவுமே கொஞ்சம் சாஃப்டான ஃபுட்வேர்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை தவிர உணவில் குக்கரில் சமைக்கிறது, இல்லைன்னா வந்து மினரல் வாட்டர் அதிகமாக சேர்த்துக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வரும். நான் நல்ல போர் தண்ணியோ இல்லை ஒரு மண் சட்டி, சில்வர் பாத்திரம் இதில் சமைச்சு சாப்பிட்டா வராது. பழங்கள், காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் இதை ஓரளவுக்கு தடுக்கலாம். அது தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா, எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கிறதுனாலேயும் வருது. அதே மாதிரியே முழங்கால் வலி வர்றதுக்கு இன்னொரு மெயின் காரணம், வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணிங்கன்னா முழங்கால் வலி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா வெளிநாட்டுக்கு இந்த டெவலப்டு கண்ட்ரி ஐரோப்பா, அமெரிக்கா, கனடா, இங்கே விட இந்தியாவில் கொஞ்சம் முட்டி தேய்மானம் கம்மி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ. ஏன்னு பார்த்தா இந்தியாவில் இருக்கிற ஸ்குவாட்டிங் ஹேபிட், அந்த இந்தியன் டாய்லெட்டில் உட்காந்து போகிறோம்ல, அது ஒரு காரணமாக இருக்குது. முழங்கால் வலி வர்றதை தடுக்குது. டெய்லி அப்படி நம்ம உட்கார்றப்ப அது ஒரு எக்ஸசைஸாக அமையுது. அது தவிர சம்மணங்கால் போட்டு உட்காந்து சாப்பிட்றோம்ல, தரையில் உட்காந்து, இதெல்லாம் முழங்கால் வலி வராமல் தடுக்கும். ஆனால் முழங்கால் வலி வந்ததுக்கப்புறம் இந்தியன் டாய்லெட் ஆகாது. ஏன்னா ஆல்ரெடி அங்கே உராய்வு ஏற்பட்டு தேய்மானம் ஆயிடுச்சுனால வெஸ்டர்ன் டாய்லெட் தான் கீழே உட்கார்றது எல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது மாதிரி நிறைய ரீசன் இருக்குது. முழங்கால் வலியோட சிம்டம் எப்படி இருக்குன்னா, குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்ப, ஸ்குவாட் பண்ணிட்டு இந்தியன் டாய்லெட் மாதிரி இடத்துல உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்ப வலிக்கிறது தான் ஏர்லி சிம்டமாக இருக்கும். இல்லை கிரிபிட்டேஷன், கரக் கரக்குன்னு சவுண்ட் வந்தாலும் வரும். இதுவும் ஒரு ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் நீயோட சிம்டம். அப்புறம் ரொம்ப மலை ஏறினா, படி ஏறினா அந்த மாதிரி எல்லாம் வலிக்கும். ரொம்ப தூரம் நடந்தால் வலிக்கும். இருக்க இருக்க ரெஸ்ட் இருந்தாலே வலிச்சிரும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் தொந்தரவு இருக்கிறப்போ நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணி இதை பெர்மனண்ட்டாக க்யூர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு இதுக்கான ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸுங்கிற ஒரு எக்ஸசைஸை மோனிஷா உங்களுக்கு கரெக்டாக எப்படி துண்டை மடக்கி வச்சு எப்படி பண்ணுறதுன்னு மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட் சொல்லிட்டு கொடுப்பாங்க.
ஸோ சார் சொன்ன மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் அப்படிங்கிற எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு வந்து ஃப்ளாட் சர்ஃபேஸில் படுக்கணும். ப்ளஸ் இந்த மாதிரியான ஒரு டவல் மட்டும் எடுக்கணும், ஓகேங்களா? ஸோ அதை எடுத்து ஜஸ்ட் இப்படி உருட்டக்கூடாது, மடிக்கணும். ஃபோல்ட் பண்ணிவிட்டு ரொம்ப ஹைட்டாகவும் இருக்கக்கூடாது. ஜஸ்ட்டு இவ்வளோ இவ்வளோ மொத்தத்துக்கு இருக்கலாம். ஜஸ்ட்டு சில பேருக்கு வந்து நீ கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட்டு இந்த மொத்தத்துக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃப்ளாட்டாக படுக்கணும். ஸ்லோவாக சைடில் திரும்பி, ஏதாவது ஒரு சைடில் திரும்பி படுத்துக்கோங்க. ஸோ படுக்கிறதுக்கு முன்னாடி இப்படி வச்சுட்டு நீக்கு கொஞ்சம் கீழே இந்த பில்லோ டவலை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக படுக்கணும். ஸோ படுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் வந்துட்டு கால் நேராக வச்சுட்டு முட்டியை கீழே ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணி 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இந்த மாதிரி 7 டைம்ஸ் நீங்கள் வீட்டில் ரிப்பீட் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி ஆப்போசிட் சைடு ஜஸ்ட்டு எந்திரிக்க வேணாம், ஜஸ்ட்டு ஆப்போசிட் சைடில் மட்டும் இந்த காலை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
முட்டிக்கு அடியில் வச்சுட்டு ஜஸ்ட்டு ப்ரெஸ் மட்டும் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணி 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. Then relax. ரிலாக்ஸில் 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. So இந்த மாதிரி ரைட் சைடில் 7 டைம்ஸ், லெஃப்ட் சைடில் 7 டைம்ஸ் நீங்கள் வீட்டில் பண்ணுங்கள்.
இந்த ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் ஒரு உதாரணத்துக்காக சொல்லியிருக்கோம் நானும் மோனிஷாவும். ஆனால் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது இதுக்கு. அதெல்லாம் சொல்லி இதை பெர்மனெண்ட்டாக க்யூர் பண்ண முடியும். முழங்கால் வலிக்கு எக்ஸசைசஸ், அதுவும் இந்த நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைசஸ் பண்ணுறது நிரந்தர தீர்வாக அமையும். நீங்கள் வேறு மாதிரி பெரிய ப்ராசஸ்க்கெல்லாம் இதுக்கு போக தேவையில்லை. இந்த மாதிரி இருந்தால் கன்சல்ட் பண்ணுறதுக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் ஃபிசியோதெரப்பி டிப்ஸ் வேணும்னா ஃபாலோ பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.
நான் மோனிஷா, ஃபிசியோதெரபிஸ்ட்.